நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. இந்த நான்கு வரிகள், நாலாவது வரி தான் இன்றைக்கு நாம் சிந்தைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க என்று தனக்கு குருவாக இருப்பனுடைய தாளையும் வணங்குவதாக சொல்லுகிறார். இந்த கோகழி என்பது அந்த உப்பளம் மிகுந்த ஒரு துறைமுகத்தை குறிக்கக்கூடியது. கோகழி ஆண்ட பெருந்துறை, திருப்பெருந்துறை. இது எங்கன்னாக்கா முதல் முதல் சிவாலயமாக கருதப்படுகிற உத்தரகோசமங்கை, திரு உத்தரகோசமங்கையிலே மாணிக்கவாசகர் முக்தி பெற்று அந்த சிவலிங்கத்தை தரிசிக்கிற பொழுது அதிலே வந்து அந்த குருமனிதனுடைய தாளை தரிசிக்கிறார். எப்படி தாயுமானவர் சுவாமிகளுக்கு அந்த லிங்க வடிவத்திலே அந்த குருவாக பிம்பம் தெரிந்ததோ அதை போலவே மாணிக்க வாசகருக்கு அருள்பாலித்திருக்கிறார். அதனால தான் கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க என்று சொல்வார்கள். அதுபோல் அந்த ஒரு குருவானது ரொம்ப மிகச்சிறப்பு. அந்த குரு வடிவத்தில் தான் அவர் கொண்டாடுறார். நீங்கள் கடவுள் பாருங்களேன், எல்லா கோலங்கள்லையுமே இருப்பார். குருவாயூரிலே தவழ்ந்து கொண்டிருப்பார், திருப்பதியிலே நின்று கொண்டிருப்பார், ஸ்ரீரங்கத்தில் சயன கோலத்தில் இருப்பார், படுத்த மணியாக இருப்பார். அதெல்லாம் இந்த மற்ற ரெண்டு கோயிலுக்கு போனாலும் விளையாடுவாங்க. குருவாயூர்லாம் போனால் ரொம்ப சத்தமாக இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைகளை பார்த்தா கை தட்டுவோம், கைத்தட்டி அந்த குழந்தைய கூப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி அந்த கிளுகிழுப்ப சலங்கை இதெல்லாம் ஆட்டி கூப்பிடுவோம். பிஸ்கட்டு வச்சு, சாக்லேட் வச்சு, வெண்ணெய் வச்சு அது மாதிரி கூப்பிடுவோம். அவ்வளவு சலனமும் இந்த குருவாயூர் கோயிலில் இருக்கும். மத்தியமமான ஒரு மனிதர் தோற்ற வடிவம் தான் நம்ம திருப்பதி. ஒரு உயர் அதிகாரியை சென்று பார்க்கிற கடைநிலை ஊழியர்கள் தங்களை எப்படி ஒடுக்கி கொண்டு அந்த உள்ளே போய் அந்த உயர் அதிகாரிக்கு நமஸ்காரம் செய்கிறாங்களோ அந்த கோலம் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி. அங்கே அவ்வளோ பயந்து கொண்டு அந்த ஆலயம் போய் சென்று திரும்புவார்கள். அதே போல் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் சயன கோலத்தில் இருப்பாங்க. அந்த சயன கோலம் என்பது அங்கே பெருமாளுடைய தூக்கம் கலைந்து விடக்கூடாது என்பது. அது பெருமாள் கோயிலில் போய் உட்காந்து பேசக்கூடாது. சிவாலயத்தில் போனால் நம்ம பேசலாம். சிவாலயங்கள் போனாக்கா நம்ம ரொம்ப உரத்த குரலில் சிவபுராணம் படிக்கலாம், திருவிளையாட புராணம் பேசலாம், அந்த சிவ வாத்தியங்களை நம்ம இசைக்கலாம், பெருங்குரல் எடுத்து கூச்சலிடலாம். அதற்கு நேர்மறையானது அந்த ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். அது நிறைய பேர் திரண்டிருந்தால் கூட அந்த குண்டூசி விழுந்தால் கூட அந்த காதில் விழுகிற அளவுக்கு ஒரு அமைதி, பேரானந்த அமைதியாக இருக்கும். அது எதற்காகனா அந்த பெருமாளுடைய தூக்கம் கெட்டுவிடக்கூடாது என்பதனால அங்கே மட்டும் தேங்காய் உடைக்க மாட்டாங்க அந்த ஆலயத்தில்.
அதுபோல் இறைவன் வந்து தன்னுடைய ஒவ்வொரு வடிவத்திலையும் இருப்பார். சில பேருக்கு முருகனை குழந்தை வடிவத்தில் கும்பிடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வழிவிடு வேல்முருகன் திருச்சியில் ஒரு ஆலயம் ஜங்ஷன் பகுதியில் இருக்குது. அதுபோல் நம்ம பழனி முருகன் அந்த சிறிய தோற்றத்தில் சின்ன வயதில் அந்த கோவிலுக்கு போனால் அந்த ஒரு தோற்றம். அதே மாதிரி அந்த 6 படை வீட்டிலையும் 6 விதமான கோலங்கள், 6 அவதாரங்கள், 6 திருவடிவங்கள் அவருக்கு உண்டு. விநாயகரை நம்ம ரொம்ப மூத்த கோலத்தில் குழந்தை வடிவத்தில் தான் நம்ம அதை வந்து வணங்குறோம். கிருஷ்ண பரமாத்மா எடுத்துக்கொண்டால் அவர் குருட்சேத்திர யுத்தத்தில் இருந்த தோற்றத்தை விட மதுராவிலே அந்த சிறிய வயதில் அவர் பண்ண அந்த விக்கிரகங்கள், புகைப்படங்கள் தான் நம்ம அதிகமாக வைத்துக் கொள்ளுகிறோம். அப்போ இறைவன் வந்து எந்த வடிவத்தில் பார்த்தால் தனக்கு இஷ்டமாக தெரிவாரோ அந்த வடிவத்தில் அமைத்து கொண்டார்கள். குழந்தை வடிவத்தில் அது அப்படி தான் இருக்குது. அப்போ அதுபோல் இந்த மாணிக்கவாசகர் அவரை வந்து ஒரு குரு வடிவத்திலே வருத்தி கொண்டார். இறைவனை பார்க்கிற பொழுது நாம் எப்படி தோழராக பார்க்கலாம், நண்பராக, தந்தையாக பார்க்கலாம், அன்னையாக பார்க்கலாம், மகனாக பார்க்கலாம், மகளாக பார்க்கலாம், தாயாக, இப்படி பல்வேறு வடிவங்களில் நம்ம இறைவனை வணங்குகிறோம். இந்த கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. குருமணி, இது மனிதன்னு இந்த ரெண்டு சொல்லினையும் வரக்கூடாது இந்த இடத்துல. அது வந்து குருமணின்னு ஆயிடும், இது வந்து குருமணி தன் தாழ்வாழ்க என்று அந்த குருவாக வரித்து அந்த தாளையும் நான் வணங்குகிறேன். அதான் சொல்றார், நமச்சிவாய வாழ்க. முதல்ல நாமாவை சொல்லிட்டாரு. நாதன் தாழ் வாழ்க, அவனுடைய திருவடியும் வாழ்க என்று சொல்லியிருக்கிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த இமைக்கிற நேரம் அது ஒரு பெரிய மயக்க நிலை. இந்த உவமைக் கவிஞர் சுரதா தான் சொல்லுவார், ஒரு மனிதன் கோபம் அடைந்தான்னா அந்த கோபத்தை அவர் எப்படி மதிப்பிடுவார்னு கேட்டால், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய கோபம் வந்து சிறுநேர பைத்தியம் என்று சொல்லுவார். நீங்கள் பாருங்களேன், அந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கோபத்தில் இருக்கிறவங்களுக்கு தாங்க என்ன செய்கிறோம் என்பதே தெரியாது. அப்போ அந்த என்ன செய்கிறோமே தெரியாதுங்கிற ஒரு செயலை யார் செய்வா? பைத்தியமாக இருக்கிறவங்க செய்வாங்க. அதை வந்து அந்த சின்ன வரிகளில் அவர் சொல்லுவார், கோபம் என்பது சிறுநேர பைத்தியம். நீங்கள் அந்த கோபம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வேலையை நாம் ஏன் செய்தோம் என்கிற சிந்தனை எல்லோருக்குமே வரும். அதனால தான் அந்த இமைக்கிற நேரத்தில் கூட அந்த ஆட்கொண்டு இருக்கிறது. அதுதான் அந்த எல்லா நீங்கள் சம்பவங்களும் பாருங்களேன், இமைக்கிற நேரத்தில், கண்ணுமைக்கிற நேரத்தில் நடந்து போச்சுங்க அம்மா. இப்போதாங்க நல்லா பேசிக்கிட்டு இருந்தார், மொபைல் பேசிக்கிட்டே அந்த லெவல் கிராஸை கிராஸ் பண்ணார். கண்ணு மிக்கிற நேரத்தில் ஒரு ட்ரெயின் வந்துச்சு, அடிச்சு தூக்கிட்டு போயிடுச்சுன்றோம்.
இப்போதான் அந்த பஸ்ஸும் காரும் நல்லா போயிட்டு இருந்தது. இவன் சேஸ் பண்ணுறதுக்காக அவன் தான் கண் இமைக்கிற நேரத்தில் இது நடந்து போச்சு. இந்த கண் இமைக்கிற நேரம் தான் உலகத்தில் மாற்றங்கள் எல்லாமே நடக்கிறது. அந்த இமைக்கிறது அந்த நிகழ்வில் கூட என்னை ஆட்கொண்டு இருக்கக்கூடிய, என்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு தாயுமானவர் தான் என்னுடைய இறைவன் என்று சொல்லி இந்த வரிகளை ரொம்ப சிலாகித்து பேசுவார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அதற்கு அடுத்ததாக இதை சொல்றார், கோகழி ஆன்ற பெருந்துறை. பாண்டிய மன்னர்கிட்ட இருக்கும் பொழுது இவர் குதிரைகள் ஆயத்தில் வாங்கிறதுக்காக தானே அந்த கடற்கரை பகுதிக்கு போறாரு. அதை பெருந்துறையாகவும் சொல்லலாம். இந்த கோகழி என்பது பெருந்துறை, ஒரு கடற்கரை ஓரமாக இருக்கிறது. அங்கே தான் அந்த கப்பல் வந்து அந்த குதிரை வாணிபத்திற்காக வந்து நிற்கக்கூடிய இடம். அங்கே குதிரைகளை வாங்க போவதுனால அந்த பெருந்துறையை குறிக்கிறதாகவும் இருக்கிறது. கோகழி ஆண்ட அந்த பகுதியை ஆளக்கூடிய பெருந்துறை, அதுதான் திருப்பெருந்துறையாக ஆனது. அதை ஆளக்கூடிய குருமனிதன் சிவபெருமானை அவர் சொல்லுகிறார். இன்னும் சில பேர் பல நூல்களை நம்ம இதை ஆய்வு செய்து தேடுகிற பொழுது அந்த கோகழி ஆண்ட என்பது வந்து நம்மளுடைய இந்த சமஸ்காரம் 1000 இதழ் கொண்ட தாமரை, அந்த மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு அது மிக நன்றாக தெரியும். அந்த 30 முக்கோடின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது மாதிரி இந்த முதுகுத்தண்டில் பார்த்தீங்கன்னா 33 எலும்பு வளையங்கள் இருக்கும். அதுக்குள்ளே தான் அதை ரொம்ப சிலாகிச்சு பேசியிருக்கிறாங்க நம் tamil இலக்கியத்தில் சித்தர்கள். அதில் தான் இந்த இடகலை பிங்கலை, இடது நாடி வலது நாடி, அதுதான் இடகலை பிங்கலைம்பாங்க. அந்த இடகலை பிங்கலை வந்து அப்படி பாம்பு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு அந்த முதுகு தண்டுக்குள்ளே அது போகும். அந்த ரெண்டு நரம்பு அது வழியாக தான் நம்ம மூலாதாரத்துலேருந்து மூச்சு சுவாசிப்பது. இடது நாசியிலே வருகிற காற்று இடகலை, வலது நாசியிலே வருகிற காற்று பிங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இடகலை பிங்கலை, இதுதான் இந்த தாலிக்கும் அவங்க வந்து தென்கலையா வடகலையாங்கிறதுக்கும் இது ஒரு ரகசியம். அதுபோல் இந்த பெண்கள் வந்து ஜடை போடுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து அந்த முதுகு தண்டினுடைய இது. இந்த பல கற்கால சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது அந்த ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. அதுபோல் இந்த 33 வளையங்கள் இருக்கிறது. அந்த 33 வளையங்களுக்குள்ளே இந்த இரண்டு நாடி அந்த நரம்புகள் போகிறது. ஒன்று இடகலை, ஒன்று பிங்கலை. இந்த வலது நாசியில் காற்று ஓடுகிற பொழுது நீங்கள் ஒரு எவ்வளவு பெரிய கஞ்சன்ட்ட நீங்கள் போய் காசு கேட்டாலும் கோடி ரூபா கொடுத்துருவான். இடது நாசியில் காற்று ஓடுகிற பொழுது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனும் 10 பைசா கொடுக்க மாட்டான். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாலை நேரங்களில் இந்த கூலி வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்க போகிறவங்க தங்களுடைய தோள் துண்டை எடுத்து அந்த இடது பக்க ஷோல்டரில் வச்சு ஒரு அழுத்து அழுத்துவாங்க. அந்த அக்குளில் வச்சு அழுத்துகிற பொழுது வலது நாசியில் காற்று ஓடும். வணக்கம் எசம்மா அப்படிம்பாங்க வேலை முடிச்சுட்டு. அப்போ அவருக்கு ஒரு பரிவு தோன்றும். இந்த நாசியில் ஓடுகிற இது வந்து அவருக்கு ஒரு பரிவு தோன்றி ஒரு சம்பளம் கூட கொடுத்து விடுவார். அதனால் இந்த ஒன்று ஒன்றுக்கும் இடகலை பிங்களை, அதில் தான் அந்த மூலாதாரத்தில் தான் அந்த குருமணி இருக்கிறாரு.
பேரொளியாக இருக்கிறார், அண்ட பேரொளியாக இருக்கிறார். அதில் தான் அந்த சுழிமுனை நாடி என்று சொல்லி அதில் வந்து இந்த குண்டலின்ற திரவம், அதுதான் அந்த பாம்பு. சிவபெருமான் கழுத்திலே சுற்றி இருக்கிற பாம்பு நீங்கள் நினைக்கிற நாகப்பாம்பு அது இல்லை. அந்த சின்ன மூலாதாரத்தில் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த குண்டலின்ற ஒரு சக்தி தான் அந்த பாம்பு வடிவத்திலே சிவபெருமானுக்கு கழுத்திலே நம்ம மூதாதையர் போதித்தது. இது வந்து நம்ம கனல் மூட்டணும். பாரதி சொன்னா பாருங்க, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் ஆங்கொரு காட்டிடை பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ என்று பேசுவார். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், எது? அந்த குண்டலினி. ஆங்கூர் காட்டிடை பொந்திடை வைத்தேன், இங்க நெற்றியில வைக்கணும் கவனம். வெந்து தணிந்தது காடு, அது ஃபுல்லாக அந்த எல்லா மாயையும் போயிடுச்சு அதில், அந்த ஞானம் பெற்று. தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. அந்த குண்டலின் சக்தி அடைந்தவர்கள் பெரிய முனிவர், சிறிய முனிவர், பெரிய ஞானி, சின்ன ஞானி அப்படியெல்லாம் கிடையாது. அந்த காடு வந்து தணிந்து விடும் என்று அவர் அந்த மூலாதாரம் குறித்து தான் பேசுவார். உள்ளொளி உருக்கி உள்ளொளி பெருக்கு என்பாங்க. அதுபோல் அந்த ஒளியை பெருக்குவது தான் அந்த இது. அந்த கோகழி ஆண்ட என்பதற்கு சில சித்தர்கள் அந்த விளக்கத்தையும் நமக்கு தருகிறார்கள். அப்போ இந்த குண்டலினி சக்தியை மேலே இழுப்ப இழுப்ப அது வந்து இடகலை பிங்களை வழியாக இந்த உச்சி அடையும். அப்போ இதுதான் அந்த பெருந்துறை, கப்பல்கள்லாம் வந்து நிற்கக்கூடிய ஒரு பெருந்துறை எதுனா இந்த 1000 தாமரை இதழ்களை கொண்ட அந்த உச்சி நாடியையும் அதை சொல்லுவாங்க. அதை ஆளக்கூடிய குருமணி அதுதான் சிவபெருமான், அவருடைய தாழ் வாழ்க என்று நாம் பேசுகிறார். இது வந்து ஒரு அகன்ற கடல் இந்த திருவாசகம். அவரவருடைய சக்திக்கு தான் இதை நம்ம அள்ளி பருகிக்க முடியும். சில பேர் பெரிய அகன்ற பாத்திரமா இருப்பாங்க, பெரிய அவங்களாம் அன்றாடம் ஓதுவாராக இருப்பாங்க. அவங்களால அவ்வளவு அமுதத்தை அள்ளி கொடுக்க முடியும். நம்மளை மாதிரி சிறியவர்கள் என்ன செய்ய முடியும்? ஒரு சின்ன ஸ்பூனில் இல்லைன்னா கடலில் நம்ம அங்கே ஓரமாக கிடக்கிற ஒரு சிற்பி, அதிலிருந்து அந்த அமுதை அள்ளி உங்களுக்கு லேசாக ஒரு துளி சுவைக்க தருகிறோம் என்று சொல்லி மீண்டும் நம்ம அடுத்த வரி ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கங்கிற வரியை நம்ம அப்படி ஆசைப்படுவோம். அதனால் இன்றைய தினம் அந்த நான்காவது வரியாக பார்த்தோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க என்கிற வரியை சுவைத்தோம் என்று சொல்லி மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.